வணக்கம். நகர்வலம் செய்திகள். எல்லை சாலை திட்டம் பகுதி மூன்று பணிகளை தொடங்கி வைத்தார் உதயநிதி ஸ்டாலின். தமிழகத்தின் வடக்கு மற்றும் தென் மாவட்டங்களிலிருந்து எண்ணூர் காமராஜர் துறைமுகம் செல்லும் கனரக வாகன போக்குவரத்தால் நெருக்கடி ஏற்படுகிறது. இதனை குறைப்பதற்கு சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புற மாவட்டங்களில் இருந்து எண்ணூர் காமராஜர் துறைமுகம் நோக்கி செல்லும் கனரக வாகனங்கள், தெற்கு பகுதிகள் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து வரும் வாகனங்கள் எண்ணூர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகங்களுக்கு எளிதாக சென்றடையவும், சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் வணிக மற்றும் தொழில் வளங்களை அதிகரிக்கவும் சென்னை எல்லை சாலை அமைக்க தமிழக அரசால் திட்டமிடப்பட்டது. நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்திலிருந்து மாமல்லபுரம் வரை நூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அமைக்கப்பட உள்ள இந்த சென்னை எல்லை சாலை திட்டத்தில் பகுதி ஒன்று மற்றும் இரண்டு பணிகள் ஏற்கனவே நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை எல்லை சாலை திட்டம் பகுதி மூன்று பணி தொடக்க விழா திருவள்ளூர் அருகே உள்ள ஈக்காடு கண்டிகையில் நடைபெற்றது. இவ்விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சென்னை எல்லை சாலை திட்டத்தின் பகுதி மூன்று பணிகளை திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் ஸ்ரீபெரும்புத்தூர் வரை ரூபாய் இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது புள்ளி எழுபத்து நான்கு கோடி மதிப்பில் முப்பது புள்ளி பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கு சேவை சாலைகளுடன் கூடிய புதிய ஆறு வழிச்சாலை அமைக்கும் பணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நகர்வலம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் மதனகோபால்.